கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஒருவர் தினமும் கோவிலுக்கு திருவாசகம் கேட்பதற்காக போயிட்டு வருவார். ஆனால் வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்படி ஒரு நாள் லேட்டாக வீட்டுக்கு வந்தபோது வெறுப்பாகி போன அவரது மனைவி கேட்டாங்க, அப்படி என்னதான் திருவாசகத்தில் கொட்டி கிடக்கு, டெய்லி இவ்வளவு லேட்டாக திருவாசகம் கேட்டுட்டு வீட்டுக்கு திருப்பி வர்றீங்களே, உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு சொல்லுங்க அப்படின்னாங்க அந்த மனைவி. அதற்கு அந்த மனிதர் சொன்னார், எனக்கு ஒன்றுமே புரியல, ஆனால் போய் கேட்டுட்டு திருவாசகம் கேட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லா இருக்குன்னார். மனைவிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. உடனே முதல்ல வீட்டில் இருக்கிற சல்லடையில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னாங்க அந்த அம்மா. அவரும் சல்லடையில் தண்ணி எடுத்துக்கொண்டு வீடு முழுவதும் சிந்தியபடியே வந்தார். மனைவியிடம் வந்தபோது தண்ணீர் இல்லாமல் வெறும் சல்லடை மட்டுமே இருந்தது. மனைவி சொன்னாங்க, தினமும் லேட்டாக வரீங்கன்னு கேட்டால் திருவாசகத்துக்கு போனேன்னு சொல்கிறீங்க, என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் ஒன்றும் தெரியலேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் திருவாசகம் கேட்க போகிற லட்சணம் ஏதோ பார்த்தீங்களா, இந்த சல்லடையில் ஊற்றுல தண்ணி மாதிரி தான், எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு கொட்டி தீர்த்தாங்க. அதுக்கு அந்த மனிதர் சொன்னார், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், சல்லடையில் தண்ணி வேணும்னா நிரப்ப முடியாமல் போயிருக்கலாம், ஆனால் அழுக்காக இருந்த அந்த சல்லடையை இப்போ பாரு, இப்போ நல்லா சுத்தமாயிடுச்சு. அதுபோல தான் திருவாசக உபன்யாசத்தில் சொல்கிற விஷயம் வேணும்னா எனக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் என்னோட மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் படிப்படியாக அந்த திருவாசகம் கேட்கறதுனால அது என் மனசை விட்டு அந்த அழுக்கெல்லாம் போகிறத நன்றாக உணர முடிகிறதுன்னு சொன்னார். புரிதலை விட தெளிதலே முக்கியம். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.